நல்லா இருக்குல்ல?
ரொம்ப நல்லா இருக்குது.
சரி, நாம இருவரும் தனித்தனியாக இருப்பதை விட இந்த கானகத்துக்குள்ளே சேர்ந்து வாழ்ந்தால் என்ன?
ஆ, நானும் கேட்கலான் தான் நினைச்சேன். எனக்கும் ஆசையா தான் இருக்குது. அப்படியானால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம்.
அப்படின்னா சேர்ந்து வாழணும்.
ஆமா.
நல்ல காரியம்.
சரி.
அப்போ கல்யாணம் அப்படின்னு ஒண்ணு முடிக்கணும் இல்ல?
கண்டிப்பா.
இந்த இறைவனை சாட்சி வைத்து கல்யாணம் முடிக்கலாமா?
அப்படியாகட்டும்.
என்று கானகத்தில் கிடைத்த வள்ளி கொடியை எடுத்து
எடுத்து
ஆமா.
ரெண்டு பேரும் மாலையாக தொடுத்து தனக்கு தானே மாலையாக மாற்றி
சரி.
மாற்றி
கந்தர்வ கல்யாணம் முடித்தது போல் முடித்தார்கள்.
ஆமா.
திருமணம் முடிந்தது.
ஆ,
சரிதான்.
சண்டனும் சண்டத்தியும் எப்படி சேர்ந்து வாழ்கிறார்கள்?
எப்படி வாருங்கள்.
எப்படி?
மன்மதேனும் ரதியும் போலே ரதியும்
ரதியும் போலே
ரதியும் போலே
மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வரார்.
வாழ்ந்து வராள்.
மன்மதனும் ரதியும் போலே ரதி
ரதியும் போலே
ரதியும் போலே
நல்ல மகிழ்வோடு வாழ்ந்து வாரார்.
வாழ்ந்து வராள்.
உடலும் நல்ல உயிரும் போலே உயிரும் போலே ஒற்றுமையாய் வாழ்ந்து வரார்.
வாழ்ந்து வராள்.
ஒற்றுமையாய் வாழ்ந்து வரார்.
வாழ்ந்து வராள்.
கண்ணு நல்ல இமயம் போலே இமயம்
இமை போலே
இமை போலே
கருத்துடனே வாழ்ந்து வரார்.
வாழ்ந்து வராள். போடு
அசத்து
அடி ஆகா
வாழ்ந்து வரும் நாளையிலே நாளையிலே மங்க நல்ல கர்ப்பமுற்றாள்.
கர்ப்பமுற்றாள்
மங்கை நல்ல கர்ப்பமுற்றாள்.
இவர்கள் வாழ்ந்து வரும் நாளையிலே
கர்ப்பமுற்றாள் நாளையிலே
நாளையிலே
மங்க நல்லார் ஊற்றாள்.
கருவுற்றாள்.
சண்டனும் சண்டத்தியுமாகவே மன்மதனும் ரதியும் போலவோ
சரி, நகமும் சதையும் போலவும்
கண்ணும் இமையும் போன்றோம்.
வானும் மதியும் போன்றும் இணை பிரியாமல்
அம்மா
சரி.
கணவன் எவ்வளியோ
மனைவியும் அவ்வளிதான். சில மனைவிங்க எல்லாம் கணவன் புள்ளி வச்சா மனைவி கோடையே போட்டுருவா.
ஆ, ஆமா, கோலம் போட்டுருவா.
நான் எல்லாம் என் புருஷன் காதுல போனு வச்சுட்டாலே கண்டுபிடிச்சிருவேன், இன்னார் கூட தான் பேசுறா.
ஆ, எப்படி? ஆ,
தெரிஞ்சிருக்கா?
ஆமா
அப்போ மனைவி எவ்வளியோ கணவன் அவ்வளி.
ஆமா, அவளுதான்.
ஆமா.
இப்படி இருவேரும் இன்பமாக வாழ்ந்து வருகிற காலத்தில், கொஞ்ச காலத்திற்கு பிறகு சண்டத்தி கருவுற்றாள்.
சரி.
சரி.
ஆமா.
கருவுற்ற விதம்.
ஆண்டவன் அருளாலே
ஆமா,
சரி.
சண்டத்தியானவள் கருவுற்றாள். அவளுடைய வயிற்றிலே கருவானது உருவாக வளர்ந்து வருகின்றதா.
எப்படி வளர்கிறது?
அடேங்க,
எப்படி பாருங்கள்.
எப்படி?
கருவாய் ஒரு மாதம் மதலைக்கு ஒரு
ஒரு வளர,
கருவாய் ஒரு மாதம் மதலைக்கு
ஒரு வளர,
ஆனாதிரு மாதம் அவள் கழுத்தில்
கழுத்தில் முடிச
ஓ ஓ ஓ ஓ.
போடு. ஆகா.
மூன்றாவது மாதமதில்.